திருவள்ளூர் மாவட்டம் Tiruttani-யில வடமாநிலத்தை சேர்ந்த சுராஜ் அப்படிங்கிற ஒரு இளைஞரை நான்கு சிறார்கள், அவங்களுக்கு வெறும் பதினேழு வயது தான் ஆகுது, அவங்கள கொடுமையாக தாக்குறாங்க. அதை தாக்கிட்டு அதை வீடியோ எடுத்து ரீல்ஸாகவும் போடுறாங்க. அந்த வீடியோவில் இருந்த ஸ்கிரீன்ஷாட்ஸை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. ஏன் நான் ஸ்கிரீன்ஷாட்ஸாக கொடுத்துருக்கேன் அப்படின்னா, அந்த வீடியோ அவ்வளவு கொடூரமாக இருக்கு. ஒரு மனிதனை நான்கு இளைஞர்கள் கத்தி கட்டையால தாக்குறாங்க, அவ்வளவு ரத்தம் வருது. அவர் வேணாம் முடியல அப்படின்னு சொல்றாரு, அதையும் பொருட்படுத்தாம தாக்குறாங்க. அந்த வீடியோவை நிச்சயமாக உங்களால ஒரு முறைக்கு மேல பார்க்க முடியாது. அரசாங்கம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க தான் அந்த வீடியோவையும் நம்ம இதுல பயன்படுத்தல. சரி, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். சென்னையில இருந்து Tiruttani நோக்கி போன ட்ரெயின்ல குற்றம் செஞ்ச அந்த நாலு பசங்களும் கொடூரமான ஆயுதங்களை வச்சு ரீல்ஸ் போட்டு கலாட்டா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அதே ட்ரெயின்ல அதே கோச்சில் போயிட்டு இருந்த சுராஜ் அப்படிங்கிற வட மாநிலத்தை சேர்ந்த இளைஞருக்கும் அவங்களுக்கும் இடையில ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதன் தொடர்ச்சியா ட்ரெயின் நின்னதுக்கு பிறகு Tiruttani ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற ரயில்வே குடியிருப்பு பகுதி, இது வந்து ஒரு பாழடைந்த குடியிருப்பு பகுதின்னு சொல்றாங்க. இப்ப கிட்டத்தட்ட அதுல இருக்கிற பல வீடுகள் இப்ப யாரும் யூஸ் பண்ணாத வீடுகளாக இருக்கு. அந்த பகுதிக்கு சுராஜை தூக்கிட்டு போய் கொடூரமாக தாக்கி அந்த தாக்குதலை தான் அவங்க வீடியோவாக எடுத்து வெளியே பரப்பியிருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல பாட்டோடு சேர்த்து ரீல்ஸாகவும் போட்டிருக்காங்க. ரத்த வெள்ளத்துல சுராஜ் கிடக்கிறத பார்த்து அக்கம் பக்கத்துல இருக்கிற மக்கள் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. போலீஸ் வந்து சுராஜை மீட்டு மருத்துவமனையில அனுமதிக்கிறாங்க. இப்ப சுராஜ் அவசர சிகிச்சையிலிருந்து சிகிச்சை பெற்று தன்னுடைய ஊருக்கு திரும்பிட்டதாக காவல்துறை தரப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கான காரணம் என்ன? முதல்ல போதை, அது ஒரு முக்கியமான காரணம் தான். அதை தவிர்க்கவே முடியாது, அட்ரஸ் பண்ணியே ஆகணும். ஆனா அதை பத்தி நான் வேறொரு வீடியோல பேசுறேன். இங்க நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டிய, இங்க நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய இரண்டாவது முக்கியமான காரணம் ஒண்ணு இருக்கு. அதுதான் நம்ம சமூகத்துல இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை. அந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பத்தியும், அது எப்படி அரசியல்வாதிகள் தங்களுடைய லாபத்துக்காக பயன்படுத்திக்கிட்டு அரசியல் ஆதாயம் தேடுறாங்க அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது Decode பை வெங்கட்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
நான் சொன்ன அந்த ரெண்டாவது காரணம் வெறுப்பு. ஏன் இதை வெறுப்புன்னு சொல்றேன்? அந்த ட்ரெயின்ல அவ்வளவு பேர் இருந்திருக்கலாம். ஆனா அந்த இளைஞர்கள் ஏன் அந்த வடமாநில இளைஞரை மட்டும் குறி வச்சு தாக்குதல் நடத்துறாங்க? காரணம், அவனை அடிச்சா கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அவன் இந்த ஊர்க்காரன் கிடையாது, அவனுக்கு இங்க எந்த சப்போர்ட்டும் கிடையாது. இது எங்க ஊரு, எங்க மண்ணு, நாங்க தான் கெத்து அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் அந்த இளைஞர்களை இப்படி செய்ய வச்சிருக்கு. அந்த இளைஞர்களுக்கும் நமக்கு இருக்கிற ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? அந்த இளைஞர்கள் அவங்க மனசுல இருக்கிற அந்த எண்ணத்தை வன்முறையாக வெளியே காட்டிட்டாங்க. நம்ம இன்னும் காட்டாம இருக்கோம். அவங்க மனசுல வட மாநிலத்தவர் மேல, தமிழ்நாட்டை சேராதவர்கள் மேல இருக்கிற அதே வெறுப்பு நம்ம மனசுலயும் இருக்கதான் செய்யுது. குறிப்பா வட மாநிலத்திலிருந்து வெவ்வேறு மாநிலங்கள்ல இருந்து கூலி தொழிலாளிகளாக வரவங்க மேல இந்த வெறுப்பு ரொம்ப ஈஸியாக காட்டப்பட்டுருது. சரி, இந்த எண்ணம் நம்மளுடைய மனசுக்குள்ள எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம Decode பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த மைக்ரேஷன், அதாவது புலம்பெயர்தலை பத்தி நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்தியாவுல நிறைய தொழிலாளர்கள் புலம்பெயர்ந்து வேற மாநிலங்கள்ல போய் வேலை பார்க்கறாங்க? காரணம் வறுமை, பொருளாதார பிரச்சனை, போதிய வளர்ச்சி அவங்களுடைய மாநிலத்தில் இல்லாதது, சாப்பாட்டுக்கு கூட கஷ்டம் அப்படிங்கிற நிலைமையில ஒரு கூலி வேலை செஞ்சாவது ரொம்ப சொற்பமான வருமானம் வாங்கியாவது ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாவது வேலை பார்த்துடலாம் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் தங்களுடைய மாநிலத்தை விட்டு வேற மாநிலங்களுக்கு போய் வேலை செய்யறாங்க. இதுக்கு ஒரு வகையில குளோபலைசேஷன், அதாவது உலகமயமாக்கலும் ஒரு முக்கியமான காரணம். உலகமயமாக்கல் வந்ததுக்கு பிறகு மனிதர்கள் வெவ்வேறு நாடுகளுக்கு அதிகமாக போய் வேலை தேட ஆரம்பிச்சாங்க. அதனுடைய இம்பாக்ட் இந்தியாவிலும் ஏற்படுது. இன்னொரு பக்கம் குளோபலைசேஷனால ரிச்சுக்கும் போருக்கும், அதாவது பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான வித்தியாசம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகரிச்சிச்சு. Rich get richer, poor get poorer அப்படிங்கிற பேட்டர்னை நம்ம உலகம் முழுக்க பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு இந்தியாவே எடுத்துக்குவோமே, டாப் ஒன் பர்சன்டேஜ் பணக்காரர்கள்கிட்ட கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீத சொத்துக்கள் இருக்கு. அதே நேரம் பாட்டம்ல இருக்கிற ஐம்பது சதவீத மக்கள் தான் அதிகமாக வரி கட்டுறாங்க. சிம்பிளா சொல்லணும்னா பணக்காரனுக்கு வந்துகிட்டே இருக்கு, ஏழைக்கு போய்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் இந்த மாதிரியான பொருளாதார பாகுபாட்டையும் குளோபலைசேஷன் தான் உருவாக்குது. அதை சரி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த புலம்பெயர்தலையும் குளோபலைசேஷன் தான் ஒரு வாய்ப்பாக கொடுக்குது. இந்த சைக்கிள் கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. இந்த சைக்கிள்குள்ள சிக்கி ஏழைகள் ஏழைகளாகவே தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில பிஸியா இருக்கிறதுனால இதெல்லாம் நமக்கு தெரியறது கிடையாது. நம்ம புலம்பெயர்ந்து வர தொழிலாளர்களை ஒரு எதிரியாகவே பார்க்கிறோம். சரி, இப்ப நம்ம கொஞ்சம் ஹிஸ்டரியை புரட்டி பார்க்கலாம். ஹோமோசேப்பியன்ஸ் இப்ப இருக்கிற மனித இனத்தினுடைய மூதாதையர்கள்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. இப்போதுல இருந்து ஒரு எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த ஹோமோசேப்பியன்ஸ் உலகம் முழுக்க புலம்பெயர்ந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி புலம்பெயர்ந்து போனவங்களுடைய ஜீன்ஸை உலகம் முழுக்க இப்போ பல்வேறு இடங்கள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல ஒரு ஜீன் மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற ஜோதிமாணிக்கம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கிற விருமாண்டி அப்படிங்கிற ஒரு நபர்னுடைய உடல்ல காணப்பட்டிருக்கு. எம் ஒன் தேர்ட்டி அப்படிங்கிறது தான் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவில வாழ்ந்த அந்த ஹோமோசேப்பியன்ஸினுடைய ஜீன். அந்த ஜீன் இவருடைய உடல்லையும் காணப்பட்டிருக்கு. அப்போ இங்க மைக்ரேஷன் அப்படிங்கிறது எப்பவுமே நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம நாடு, மாநிலம், மாவட்டம், ஊரு அப்படின்னு சொல்லி எல்லைக்குள்ள வரையறுத்துக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா நமக்குள்ள இருக்கிற அந்த மரபணுவுக்கு உலகம் முழுக்க எந்த எல்லையுமே கிடையாது. அது எல்லைகள் கடந்து தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ஹிஸ்டாரிக்கலி ப்ரூவன் ஃபேக்ட். விருமாண்டி ஒரு தமிழர் அப்படிங்கிறது அவருக்கு இப்ப கிடைச்ச அடையாளமாக இருக்கலாம். இப்பனா ஒரு ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் ஆண்டுகளில் கிடைச்ச அடையாளம் மட்டும்தான். ஆனா அதுக்கு முன்னாடி எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வெறும் மனிதர். அவர் ஒரு ஹோமோசேப்பியன்ஸ் அப்படிங்கிற அடையாளம் மட்டும்தான் அவருடையது. விருமாண்டியினுடைய உடம்புல இருக்கிற அந்த ஜீன் ஆப்பிரிக்காவில இருந்து புலம்பெயர்ந்து தான் இன்னைக்கு அவருடைய உடம்புல வந்து சேர்ந்திருக்கு. அப்போ இந்த உலகத்துல மைக்ரேஷனை தடுக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆனா இன்னொரு விஷயத்தையும் நீங்க இந்த இடத்துல நோட் பண்ணணும். இந்த மைக்ரேஷன், அதாவது புலம்பெயர்தல், நமக்குள்ள ஒரு சின்ன பயத்தையும் ஏற்படுத்து. அந்த பயத்தை தான் பெருசாக்கி அரசியலாக்கி அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறாங்க அரசியல்வாதி. எங்க மக்களுடைய வேலையை அவன் எடுத்துக்கிறான், எங்க மக்கள் வாங்குற சம்பளத்தோட குறைந்த சம்பளத்துக்கு அவன் வேலை பார்க்கறான், அவனால இங்க வந்து குற்றங்கள் அதிகரிக்குது, போதைப் பொருட்களை கடத்துறாங்க, எங்க மக்களுடைய உயிருக்கு ஆபத்து, எங்க மக்களுடைய உரிமைக்கு ஆபத்து அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு பயத்தை ஏற்படுத்தி அவங்களை வெறுக்க செய்யறது தான் அரசியல்வாதிகள் செய்யற அந்த வெறுப்பு அரசியல். இதை தான் போலரைசேஷன் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்றது. அதாவது மெஜாரிட்டிக்கு எதிராக மைனாரிட்டியை நிறுத்துறது. அப்படி மைனாரிட்டியை நிறுத்துறதன் மூலமாக மெஜாரிட்டினுடைய ஆதரவை வாங்குறது.
ஆதரவை வாங்கி நம்ம அதிகாரத்திலே இருக்குது. இதுதான் உலகம் முழுக்க இருக்கிற பேட்டர்ன். இதுதான் இந்தியாவிலும் நடக்குது. இந்த பேட்டர்ன் அப்படிங்கிறது புலம்பெயர்ந்து வரவங்களுக்கு எதிராக மட்டும் கிடையாது. இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருக்குது, மொழி சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்குது. இப்படி எந்தெந்த இடத்துல யாரெல்லாம் சிறுபான்மையரா இருக்காங்களோ அவங்களுக்கு எதிராக இந்த போலரைசேஷன் அரசியல் அப்படிங்கிறது நிலைநிறுத்தப்படுது. அதன் மூலமாக அரசியல்வாதிகள் மக்களை பிளவு செஞ்சு அதுல ஆதாயம் அடைகிறாங்க அப்படிங்கிறது தான் நடந்துகிட்டு இருக்கிற நிதர்சனமான உண்மை. கொஞ்சம் இந்த பேட்டர்ன் நம்ம உலகம் முழுக்க பார்த்தோம் அப்படின்னா வலதுசாரிகள் தான் இதை ரொம்ப தீவிரமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாஜக அவங்க சிஏஏ, என்ஆர்சி, ஏன் இப்ப நடந்துகிட்டு இருக்கிற எஸ்ஐஆர் முதற்கொண்டு புலம்பெயர்ந்து வந்தவங்களை குறி வச்சு நடத்தப்படுற ஒரு தாக்குதல் அப்படின்னு தான் எதிர்கட்சிகள் தரப்புல வந்து குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததே வெளிநாட்டுல இருந்து அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமாக வந்தவங்களை நாங்க வெளியேற்றுவோம் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்துதான். அதே மாதிரி பிரான்ஸ்ல நேஷனல் ரேலி அப்படிங்கிற ஒரு கட்சி, வலதுசாரி கட்சி தான், அவங்க முன்னேறி இருக்காங்க. ஜெர்மனியில ஏஎஸ்டி அப்படிங்கிற கட்சி, இதுக்கு முன்னாடி அந்த கட்சியை ஒரு பொருட்டாகவே மதிக்காத ஜெர்மன் மக்கள் இந்த முறை நடந்த தேர்தலில் மிகப்பெரிய வாக்குகளை அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை அந்த கட்சி பார்த்திருக்காங்க. இந்த நாடுகள் மட்டும் கிடையாது, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசியாவினுடைய பல்வேறு நாடுகள்ல வலதுசாரிகள் எங்கெல்லாம் ஆட்சியில இருக்காங்களோ இல்ல ஆட்சிக்கு வர முயற்சி பண்றாங்களோ அவங்க கையில எடுக்கிற பாலிடிக்ஸ் தான் இந்த மைக்ரேஷன் இஷ்யூ. இதுக்கு இந்தியாவில் நடந்த சில விஷயங்களை நான் எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்ட விரும்புறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலப்போ பிரதமர் modi சில விஷயங்களை பேசினாரு, ரொம்பவே சர்ச்சையாச்சு. இந்திய பெண்களுடைய தாலியை வெளியிலிருந்து வந்தவங்க கிட்ட காங்கிரஸ் அடமானம் வச்சிரும் அப்படின்னு பேசினார். அதிக குழந்தையை பெற்றுக்கொள்பவர்கள் இந்தியாவினுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரிச்சிருவாங்க அப்படின்னு பேசினார். அவர் இன்டைரக்டாக சொல்ல வந்தது இஸ்லாமியர்களை குறி வச்சுதான். அவர் இதை சொல்றதுக்கான காரணம் என்ன? இஸ்லாமியர்கள் மேல ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி இந்துக்களை ஒரு விக்டிமாக காட்டி இந்துக்களுடைய ஓட்டை முழுமையாக அறுவடை செய்யணும் அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு இஸ்லாமியர்களுடைய ஓட்டெல்லாம் தேவையே கிடையாது. இதுதான் அவங்களுடைய ஒரே ஒரு நோக்கமாக இருந்திருக்கு. இதே தான் இப்போ கிறிஸ்தவர்களுக்கும் நடக்குது. கிறிஸ்துமஸ் சமீபத்தில் தான் முடிஞ்சிச்சு. இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி india முழுக்க எவ்வளவு இடங்கள்ல இந்துத்துவ கும்பல்களால தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு, எவ்வளவு இடத்துல வன்முறை நடந்துச்சு அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்தோம். இது வட மாநிலங்கள்ல தான் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது முன்னாடியே வந்த செய்திகள் தான். ஆனா இப்போ இது கேரளா வரைக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல பீகாரிகள் தாக்கப்படுறாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு போலியான செய்தியை பீகார்ல இருக்கிற பாஜக நிர்வாகிகள் பரப்புறாங்க, போலியான வீடியோக்களை பரப்புறாங்க. அதனுடைய தாக்கம் பீகார் முழுக்க பார்க்கப்படுது. ரொம்ப சர்ச்சை எழுந்துச்சு, பதற்றம் உருவாச்சு. இந்த போலியான செய்தி பரப்பப்படுறதுக்கான காரணம் என்ன? அங்க அவங்களுக்கு பீகார் தேர்தல் வருது. அந்த தேர்தலில் BJP க்கு எதிராக நிக்கிறது யாரு? india கூட்டணி. அந்த india கூட்டணியில இருக்கிற கட்சி டிஎம்கே. அந்த டிஎம்கே ஆள்கிற ஒரு மாநிலத்துல பீகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவை அங்க கொண்டு போய் செட் பண்றதன் மூலமாக தேர்தலில் அவங்க லாபம் அடையணும் அப்படிங்கிறத பாக்குறாங்க. ஆனா அது உண்மை இல்லை அப்படிங்கிறது எக்ஸ்போஸ் செய்யப்பட்டு அந்த போலியான தகவலை வெளியிட்ட அந்த பாஜக நிர்வாகிகள் மேலேயும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் சமீபத்துல முடிஞ்ச பீகார் சட்டமன்ற தேர்தலில் கூட இந்த நரேட்டிவ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணப்பட்டுச்சு. காரணம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்க போய் பிரச்சாரம் பண்றாரு. அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு போகும்போதும் அவர் வர்றதுக்கு முன்னாடியும் சரி பீகார்ல தமிழ்நாட்டு மக்கள் தாக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை அங்க கொண்டு வந்துகிட்டே இருந்தாங்க. இப்படி இந்த வெறுப்பு அப்படிங்கிறது எல்லா பக்கமும் அரசியலால பயன்படுத்தப்படுது. அரசியல்வாதிகள் ஓட்டுகளுக்காக நம்ம மனசுல பயத்தை விதைச்சு வெறுப்பை அறுவடை செஞ்சுக்கிறாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்? வடக்கானுங்க, பானிபூரி, சைனீஸு அப்படின்னு சொல்லி வட மாநிலத்தவரையும் புலம்பெயர்ந்து வர்றவங்களையும் ஏளனமாக பேசி அதன் மூலமாக நமக்குள்ள நம்மளே ஒரு வெறுப்பை விதைச்சிக்கிறோம். அதெல்லாம் சரி, அவங்க மட்டும்தான் புலம்பெயர்ந்து நம்ம ஊருக்கு வராங்களா? நம்ம அவங்க ஊருக்கு போறது கிடையாதா? இன்ன வரைக்கும் வட மாநிலங்கள்ல தமிழர்கள் யாராவது போனாங்கன்னா ஒண்ணு அவங்கள கருப்பர்கள்னு சொல்றாங்க, இல்லாட்டி மதராசின்னு சொல்றாங்க. அந்த வழக்கம் இன்னும் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அப்போ நம்ம பண்றது சரினா அவங்க பண்றது சரின்னு நம்ம சொல்லலாமா? சரி, இந்தியாவுக்குள்ள விட்டுருங்க. எவ்வளவு பேர் வெளிநாடுகளுக்கு வேலைக்காக போறோம்? அமெரிக்கா, கனடா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லி இன்னும் அங்கெல்லாம் இந்தியர்களுக்கு எதிரான இனவெறி தாக்குதல் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதனுடைய செய்திகள் எல்லாம் வந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ நம்ம பண்ற தாக்குதல் சரினா அவங்க பண்ற தாக்குதலும் சரி அப்படின்னு நம்ம சொல்லலாமா? இப்ப கூட பாருங்க, அஞ்சல் சக்மா அப்படிங்கிற திரிபுராவை சேர்ந்த ஒரு இளைஞர், அவர் உத்தரகாண்டுக்கு போயிருக்காரு. அங்க அவரை சைனீஸ்ன்னு சொல்லி ஒரு கும்பல் அடிச்சே கொன்னு இருக்கு. நம்மளுடைய தேசப்பற்று இருக்குல்ல, அதுல சில குழப்பங்கள் நமக்கு இருக்கு. சைனாவோட பிரச்சனை அப்படின்னா நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஆனா உண்மையாகவே ஒற்றுமையாக இருக்கோமா? இல்ல. சைனாவோடைய பிரச்சனையை முதல்ல எதிர்கொள்றது செவன் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்றப்படுற நம்மளுடைய வடகிழக்கு மாநிலங்கள் தான். ஆனா வடகிழக்கு மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் நம்ம ஊருக்கு வந்து வேலை பார்த்தாருன்னா அவரை நம்ம சைனீஸ்ன்னு சொல்லி அவமானப்படுத்துறோம். இப்படி நமக்குள்ளேயே பிரிவினை இருக்கிறதுனாலதான் இந்தியாவுடைய செவன் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லப்படுற வடகிழக்கு மாநிலங்கள்ல நாங்க ஆக்கிரமிப்போம் அப்படின்னு சொல்லி பங்களாதேஷ்ல இருக்கிற அரசியல்வாதிகள் சத்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்? இந்த வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கிறவங்களும் நம்ம பாடுற அதே தேசிய கீதத்தை தானே பாடுறாங்க. அவங்கள கேலி செய்யும் போது நம்மளுடைய தேசபக்தி எங்க போகுது? அதெல்லாம் சரிங்க, வடக்குல இருந்து வேலைக்காக இங்க ஒருத்தர் வராரு, வந்து இங்கேயே செட்டில் ஆகுறாரு, என்னுடைய நிலத்தை பறிக்கிறாங்க, என்னுடைய உரிமையை பறிக்கிறாங்க, என்னுடைய கலாச்சாரத்தை அழிக்கிறாங்க, ஒரு கட்டத்துல என்னுடைய அரசியலை அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க, அதையெல்லாம் நாங்க அனுமதிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்நேரம் உங்களுக்கு வந்திருக்கும். சரியான கேள்விதான். ஆனா நீங்க இங்க கவனிக்க வேண்டியது, இந்தியானா என்ன? india அப்படிங்கிறது பல்வேறு தேசிய இனங்கள் சேர்ந்த ஒரு நாடு. அதனாலதான் இந்தியாவை ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு சொல்றோம். இந்த நாட்டுக்குள்ள ஒரு மூலையில இருக்கிற ஒருத்தர் இன்னொரு மூலைக்கு போய் வேலை பார்க்கலாம், அதுக்கான உரிமை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு உரிமைக்காக என் இனத்தினுடைய அரசியல், வரலாறு, உரிமை, மொழி, கலாச்சாரம் இதையெல்லாம் நான் விட்டு கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் கிடையாது. ஆனா அதை தற்காத்துக்கிறதுக்கான வழி அப்படிங்கிறது இப்படி ஒருத்தர் வெட்டி ரீல்ஸ் போட்டு அதை கொண்டாடுறது கிடையாது. அரசியல் டேபிள் உட்காந்து இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத பேசுறது தான் இதுக்கு சரியான தீர்வாக இருக்க முடியும். இதுக்கு இந்தியாவிலேயே சில முன்னுதாரணங்களும் இருக்கு. காஷ்மீர்ல article three seventy அப்படிங்கிற ஒரு சட்டம் இருந்துச்சு. அந்த சட்டம் காஷ்மீர் தேசிய இனத்தினுடைய உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக அரசியலமைப்புல கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். அது என்ன சொல்லுது? காஷ்மீருக்குள்ள இந்தியாவை சேர்ந்த மற்ற மாநிலங்கள்ல இருந்து யாரும் போய் நிலம் வாங்க முடியாது, இது அவங்களுடைய சொத்து அப்படிங்கிறத உறுதிப்படுத்திச்சு. ஒரு அரணாக இருந்து காஷ்மீரை பாதுகாத்து அதை பாஜக அரசு ரத்து பண்ணி அந்த அரணை உடைச்சாங்க. இது பாஜக செஞ்ச அரசியல். இதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டும் இருக்கு. வடகிழக்கு மாநிலங்கள், குறிப்பாக அருணாச்சல பிரதேசம், மிசோரம், நாகாலாந்து, manipur போன்ற மாநிலங்கள்ல இன்னர் லைன் பெர்மிட் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருக்கு. அந்த மாநிலங்களுக்குள்ள, குறிப்பாக அங்க இருக்கிற பழங்குடிகள் பகுதிகளுக்குள்ள போகணும் அப்படின்னா இந்த இன்னர் லைன் பெர்மிட் இல்லாம யாராலையும் போக முடியாது. அப்படி போனாலும் குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் தான் அவங்க அங்க இருக்கணும், இல்ல குறிப்பிட்ட மாதங்கள், குறிப்பிட்ட ஆண்டுகள் வரைக்கும் தான் அவங்க அங்க இருக்கிறதுக்கான அந்த எக்ஸ்டென்ஷன் கொடுக்கப்படும் அப்படிங்கிற சிஸ்டம் தான் இந்த இன்னர் லைன் பெர்மிட். இது ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த தேசிய இனம், அந்த பழங்குடிகளினுடைய நிலம், உரிமை, கலாச்சாரம் இதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த இன்னர் லைன் பெர்மிட். அப்போ புலம்பெயர்ந்து வர தொழிலாளர்களை நம்ம அனுமதிச்சு அவங்களை ஏத்துக்கிட்டு அதே நேரம் நம்மளுடைய இனத்தினுடைய அடையாளம், மொழி, கலாச்சாரம், அரசியல் உரிமை இதெல்லாம் விட்டு கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா அரசியல் டேபிள்ல உட்காந்து நமக்கு எது தேவையோ அதை வாங்குறது மட்டும்தான் சரியா இருக்கும். சுருக்கமா சொல்லணும்னா ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்ல ஹிந்திக்காரங்கெல்லாம் வந்து உட்கார்றாங்கன்னு சொல்லி அவங்கள நம்ம கத்துறதுல பிரயோஜனம் கிடையாது. இவ்வளவு பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சும் போதிய ட்ரெயின் ஏற்பாடு பண்ணாத மத்திய அரசை நோக்கி நம்ம கேள்வி கேட்கறது தான் இங்க சரின்னு நான் சொல்றேன். அட்லாஸ்ட் புலம்பெயர்ந்து வர்றவங்களும் மனுஷங்க தானே, அவங்களும் நமக்காக தானே உழைக்கிறாங்க. நம்மளை சுத்தி இருக்கிற பல்வேறு விஷயங்கள் அவங்களால தானே உருவாச்சு. அவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு சட்டத்தை தான் நம்ம ஆயுதமா பயன்படுத்தணுமே தவிர வெறுப்ப கிடையாது. சரி, அப்ப நம்ம என்னதான் பண்ணணும்? யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்ன தமிழ்நாட்டுல, திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொன்ன தமிழ்நாட்டுல இருக்கிற நம்ம புலம்பெயர்ந்து வர தொழிலாளர்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தையும் கொஞ்சம் யோசிக்கணும். அவங்கள மனுஷனாக நடத்தணும், கேலி கிண்டல் எல்லாம் பண்ணக்கூடாது. அதை விட முக்கியம், பிளவுவாத அரசியலுக்கு ஆளாகாம நம்மளுடைய உரிமையையும் மொழியையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் எப்படி காப்பாத்துறது அப்படிங்கிறத பத்தியும் நம்ம சிந்திக்கணும். அது மட்டும்தான் நம்மளை மனிதர்களாக மேம்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வேறொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.